தேசத்திற்காக தன் உயிரை பணயம் வைத்த முன்னாள் கடற்படை தளபதி வாக்களிக்கும் உரிமைக்காக தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பது என்ன வகையான அதிகாரத்துவ பிடிவாதம் என கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போரின் போது இந்திய விமானப்படையில் தற்காலிக பணியில் இருந்த அட்மிரல் பிரகாஷ் ஹண்டர் விமானங்களை இயக்கி சக்லாலா விமானப்படை தளத்தின் மீது தாக்குதல் நடத்தியதையும், புகழ்பெற்ற ஜெனரல் சக்யோகர் இயக்கிய பீச் கிராஃப்ட் விமானத்தை அழித்ததையும் சுட்டிக்காட்டியுள்ளார். கோவாவில் வசித்து வரும் வீர் சக்ரா விருது பெற்ற ஒரு புகழ்பெற்ற போர் வீரரான 82 வயது அட்மிரல் அருண் பிரகாஷும் அவரது 78 வயது மனைவியும் வாக்களிப்பதற்காக தங்கள் அடையாளத்தை நிரூபிக்க தேர்தல் ஆணைய அலுவலகத்திற்கு வெவ்வேறு தேதிகளில் வருமாறு அழைக்கப்பட்டுள்ளதை குறிப்பிட்டுள்ளார். தேசத்திற்காக தன் உயிரை பணயம் வைத்த ஒரு மனிதர் வாக்களிக்கும் உரிமைக்காக தன் அடையாளத்தை நிரூபிக்க வேண்டியிருப்பது என்ன வகையான அதிகாரத்துவ பிடிவாதம் என்று விஜய் வசந்த் கேள்வி எழுப்பியுள்ளார்.